வரஹமத்துல்லாஹி வரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யா மஅஷர ஷபாபி மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வத். திருமணம் முடிப்பதற்கு சக்தி இருக்கக்கூடிய வாலிபர்களே, நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு, நிச்சயமாக அது அகல்லோ லில் பஸரி, பார்வையை தாழ்த்துகிறது. வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜி, கற்பை பாதுகாக்குகிறது. மன் லம் யஸ்ததி ஃபஅலைஹி பிஸ்ஸௌமி ஃபஇன்னஹு லஹு விஜாவுன். அப்படி திருமணம் முடிப்பதற்கு சக்தி இல்லாவிட்டால் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். திருமணமும் நோன்பும் உங்களிடத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு காரியத்தையும் சொல்கிறார்கள். இந்த இரண்டு காரியமும் செய்து, திருமணம் செய்து ஒரு மனிதன் தவறான வழியில் செல்கிறான், தவறான பெண்ணோடு உறவு வைத்துக் கொள்கிறான் என்பதாக சொன்னால் அவன் திருமணம் செய்து பிரயோஜனமில்லை. அந்த திருமணம் அவனை மாற்றவில்லை என்பதாக சொன்னால் அந்த திருமணத்திலே அவனுக்கு பிரயோஜனமில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே கருத்து தெரிவிக்கிறார்கள். அதே போன்று நோன்பு வைத்த மனிதனும் ஒரு மனிதன் தவறான பெண்ணோடு விபச்சாரம் செய்கிறான் என்பதாக சொன்னால் இந்த நோன்பும் அவனை மாற்றவில்லை என்பதாக, அப்படி என்றால் நோன்பிலையும் அவனுக்கு பிரயோஜனமில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ திருமணம் செய்யக்கூடிய ஆண்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், நோன்பு வைக்கக்கூடிய ஆண்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் திருமணம் செய்யுங்கள். அது உங்களை, உங்களுடைய கற்பை பாதுகாக்குகிறது, உங்களையும் உங்களுடைய கற்பையும் பாதுகாக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ ஒரு செயலை செய்வது மாற்றத்திற்காகத்தான். நாம் ரமலானை பெற்றோம். இந்த ரமலான் எத்தனை பேரை மாற்றியது என்பதாக சொன்னால், யாரெல்லாம் உள்ளட்சத்தை பெற்றார்களோ அவர்களை மட்டும்தான் இந்த ரமலான் மாற்றியது. உள்ளட்சத்தை பெறாதவர்களெல்லாம் இந்த நோன்பை, ரமலானை எப்படி எடுத்துக்கொண்டார்கள் என்பதாக சொன்னால், ஒரு சுகருக்கு மருந்தை சாப்பிடுவதை போல, சக்கரை நோய்க்கு மருந்தை சாப்பிடுவதை போலதான் இந்த ரமலானை உள்ளட்சம் இல்லாதவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஏன் அவ்வாறு சொல்கிறேன் என்பதாக சொன்னால், அந்த சுகருடைய மாத்திரை, அந்த மாத்திரை இருக்கிறதல்லவா, சர்க்கரை வியாதியினுடைய மாத்திரை, அந்த மாத்திரை சுகரை கட்டுப்படுத்தும், ஆனால் குணப்படுத்தாது.
அதுபோன்றுதான் ரமலான் மாதத்தை ஒரு சிலர்கள், இரையச்சம் இல்லாத ஒரு சிலர்கள் அந்த சுகருடைய மாத்திரையை போன்று எடுத்துக்கொள்கிறார்கள். காரணம், அந்த நேரத்தில் மட்டும் தொழுது கொள்கிறார்கள், ரமலானில் மட்டும் தொழுது கொள்கிறார்கள். உள்ளச்சம் என்றால் எப்படி இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை வைத்து நாம் தெரிந்து கொள்கிறோம். ஹைபர் போரிலிருந்து திரும்பும்போது ஒரு இடத்திலே ஓய்வெடுக்கக்கூடிய நேரம் வருகிறது, இரவு நேரம். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிலால் ரலியல்லாஹு அவர்களும் அங்கு தங்குகிறார்கள். வழக்கமாக பிலால் ரலியல்லாஹு அவர்கள்தான் ஃபஜருக்கு எல்லோரையும் எழுப்ப வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தூங்குகிறார்கள், பிலால் ரலியல்லாஹு அவர்களும் தூங்கி விடுகிறார்கள், மற்ற தோழர்களும் தூங்கி விடுகிறார்கள். சூரியனுடைய ஒளி படும் வரைக்கும் எந்த தோழர்களும் எழுந்திருக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்திருத்தார்கள். சூரிய ஒளி உதித்தவுடனே பதறிக்கொண்டு பிலாலை அழைத்து, பிலாலே எழுந்திருங்கள் என்று அவர்களை எழுப்பி, எல்லா தோழர்களையும் எழுப்பி, இந்த இடத்திலிருந்து நாம் விரைவாக செல்ல வேண்டும். காரணம், இந்த இடத்திலே ஷைத்தான் வந்து விட்டான், நாம் இருந்த இந்த இடத்திலே ஷைத்தான் வந்து விட்டான், அதனால்தான் நம்மை தொழுக விடாமல் அவன் தடுத்து விட்டான் என்று சொல்லி சிறிது தூரம் சென்று வாங்க சொல்லி இக்காம சொல்லி எல்லா தோழர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகையை வைத்தார்கள். அப்போ பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல என்ன சொல்கிறார்கள்? இந்த இடத்திலே சைத்தான் வந்து விட்டான் என்பதாக சொல்கிறார்கள். சைத்தான் எந்த இடத்தில் இருக்கிறானோ அந்த இடத்திலே மனிதர்களை தொழவிட மாட்டான். அப்போ மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் தனக்காக வீடு கட்டிக்கொண்டு, தான் குடியிருப்பதற்காக வீடு கட்டிக்கொண்டு சைத்தானை குடியமைத்து விடுகிறார்கள். எப்போது? தொழுகையை விடுகிற போது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை விட்ட அந்த நேரத்திலே பதறி போய் எழுந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உள்ளத்திலே ஒரு உறுத்தல் ஏற்பட்டது. அப்போ இரையச்சம் என்றால் ஒவ்வொரு மனிதனும் தொழுகையை விடும்போது அந்த உள்ளத்திலே உறுத்தல் ஏற்படும். அந்த தொழுகையை நிறைவேற்றும் வரைக்கும் நிம்மதி இருக்காது. அதைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இரையச்சம் என்பது இப்படிதான் இருக்கும். ஒரு மனிதன் தொழுகையை விட்டுவிட்டால் பதறி போய் எழுவான். அவன் தொழுகும் வரைக்கும் அவன் நிம்மதியாக இருக்க மாட்டான், தொழுத பிறகுதான் நிம்மதியாக இருப்பான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஆக ஒரு சில நபர்கள் இந்த ரமலானை அதாவது சுகருக்கு மாத்திரையை போன்று எடுத்துக்கொள்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும்.
அப்போ சுகருக்கு மாத்திரையை போன்று எடுத்துக்கொள்ளும் போது அந்த சுகருக்குடைய அந்த நோயை அது கட்டுப்படுத்த தான் செய்கிறது, குணப்படுத்த செய்யாது. குணப்படுத்த செய்யாது. எந்த மருத்துவரும் சொல்லவில்லை குணப்படுத்து என்பதாக சொல்லவில்லை, கட்டுப்படுத்தும் என்பதாக தான் சொல்கிறார்கள். அதே போன்றுதான் இரையச்சம் இல்லாதவர்கள் இந்த ரமலானை அந்த நேரத்தில் மட்டும், ரமலானில் மட்டும் ஐந்து நேரம் தொழுது கொண்டு மற்ற பதினோரு மாதமும் தொழுகையை விடுகிறார்கள். அல்லாஹு அவர்களுக்கு இரையச்சத்தை முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று துவா செய்தவனாக நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.